அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் அல்டிமேட்டு, இயற்கை தான் எல்லாமே. என்னுடைய கொள்கையும் கோட்பாடும் என்னுடைய நோக்கமும் என்னுடைய இலக்கும் the power of nature அப்படிங்கிறது தான் நான் எடுத்துக்கிடுவேன். அந்த வகையில் இயற்கை வாஸ்து அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு பயணமாக இருக்கும். பசுமையின் பாதையில் பரவச பயணம். என்னுடைய நீங்கள் இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டெம்ப்ளேட்டில் அதான் இருக்கும். என்னுடைய ஆஃபீஸில் இது இருக்கும் நிச்சயமாக. ஏன் வந்து இயற்கையை நோக்கிய ஒரு பயணம் அப்படிங்கிறதுக்கு காரணம் இருக்குது. காரணமின்றி காரியம் இல்லை. சொல்கிறேனே, அதையும் அது வந்து இப்போ இல்லை, அது ஒரு அதற்கான ஒரு காலம் வரும்போது நான் நிச்சயமாக சொல்கிறேன். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லைட்டிங் சிஸ்டம், வெளிச்சத்தை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். என்ன பேசியிருந்தேன்? உச்ச பகுதியில் லைட்டிங் அதிகமாக பண்ணுங்கள், நீச்ச பகுதியில் அதிகமாக வெளிச்சத்தை காமிக்காதீங்க, வெளிச்சத்தை வந்து உண்டு பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேள்விகள்லாம் கொடுத்துருக்கிறீங்க. அதற்கான விளக்கங்களையும் நான் வந்து நிச்சயமாக வீடியோ பதிவில் சொல்கிறேன். என்னுடைய வீடியோ பதிவு, என்னுடைய வாஸ்து ஆலோசனை கேட்கக்கூடிய மொபைலில் பார்க்கலாம், கம்ப்யூட்டரில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே வந்து மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியோடு நம்ம வந்து இன்று பார்க்கக்கூடிய மூன்று பார்த்த திசை பார்த்த மனைக்கும் சொல்லியாச்சு. இன்று பார்க்கக்கூடியது இந்த மேற்கு பார்த்த மனையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. எப்போதுமே வந்து உச்சத்தில் அதிக வெளிச்சத்தையும் நீச்சத்தில் அதிக இர குறைவான வெளிச்சத்தையும் கொடுக்க சொல்லக்கூடிய நான் வந்து இந்த மேற்கு பார்த்த மனைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வடமேற்கு மேற்கு அப்படிங்கிறது தான் உச்ச வாசல். உச்ச வாசல் இருக்கும். இப்போ மேற்கு பார்த்த மனையாக இருந்தால் உங்கள் வாசல் உச்ச வாசலாக இருக்கக்கூடிய இடம் வடமேற்கு மேற்கு தான். மேற்கு சுவரில் வடக்கு ஒட்டி இருக்கிறது தான் கான்செப்ட். இதுதான் உச்ச வாசல். அப்போ இந்த உச்ச வாசல் பகுதிகளில் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான லைட்டிங்ஸ் அப்படிங்கிறது வந்து மற்ற மூன்று திசை பார்த்த மனைகளுக்கும் கொடுக்க சொல்லியிருக்கேன், தவறு இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் மேற்கு பார்த்த மனைக்கு மட்டும் நீங்கள் வந்து அதிக லைட்டிங்ஸ், அதிக எலிவேஷன்ஸ், அதிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு தயவு செய்து கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை.
தேவையே இல்லை. அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் தவிர்த்துட்டு, இன்கேஸ் ஒரு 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 வியூ, அதாவது நல்ல நம்ம மேலே ஒரு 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 வீட்டு மேலே ஒரு நல்ல ஒரு வியூ கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் உச்சப்பகுதியில் குறைவான அமைப்பு போதும். நீங்கள் தென்மேற்கு மேற்கில் வந்து தயவு செய்து அதிகப்படியான எலிவேஷன்ஸ் காமிக்கிறது, ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும் மேற்கு பார்த்த மனையில் தென்மேற்கில் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கும், அதுக்கு சுற்றி ஸ்லாப் பண்ணி நான் நிறைய பார்க்குறேன். பெரிய பெரிய ரிச்சஸ்ட் வீடும் சரி, தாழ்வான குறைவான மக்கள் இருக்கக்கூடிய, இதை நான் பிரித்து கூட சொல்லணுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. அப்போது நம்ம எல்லா மக்களுக்கும் வந்து வாஸ்து பொதுவானது தான். அப்போது நீங்கள் வந்து அந்த தென்மேற்கு மேற்கில் அதிக எலிவேஷன்ஸை வந்து காமிக்கிறது நல்லது இல்லை. உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே வந்து குறைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் முற்றிலும் வந்து தெரியப்படுத்துகிறேன். மேற்கு பார்த்த மனைக்கு பொதுவாகவே வந்து வெளிச்சம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அதிகமாக காமிக்க வேண்டிய அவசியம் வேண்டாம், தேவையில்லை. அது அது இயற்கையாகவே வந்து சில விஷயங்களை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அதனால் லைட்டிங் கூட வாஸ்துல ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்த ஏற்படுத்துதோ ஏற்படுத்துதே இல்லை. நான் வந்து கடந்து போவதற்கான வழிமுறைகளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். பதில் என்ன, வாஸ்து உண்மை. அப்போ அதற்கான பதில் நிறைய கேள்விகள் இருக்கும். அதற்கான பதிலை நோக்கி நான் பயணப்பட்டுட்டு இருக்கேன், கேள்வியை நோக்கி நான் பயணப்படலை. கேள்வி இருந்தால் தானே சார் பதில் இருக்கும் அப்படின்னா நான் வந்து பதிலை உருவாக்க தொடங்கிவிட்டேன் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.